Welcome to A S P N Academy. என்ன தம்ப்நெயிலை பார்த்து குரங்கு என்னடா தத்துவம் சொல்ல போகுதுன்னு குழம்பி போய் வந்திருக்கீங்களா? நல்ல விஷயம் யார் சொன்னாலும் கேட்டுக்கலாங்க, தப்பில்லை. அந்த வகையில் இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த கதை ஆல்ரெடி எல்லாரும் சின்ன வயசுல கேட்ட கதை தான். ஆனால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சுவாரஸ்யமாக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு கதை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் ஒரு மரத்தில் நிறைய குரங்குகள் வாழ்ந்து வந்துச்சாம். அப்போ ஒரு நாள் அந்த பக்கமாக தொப்பி விற்கிற வியாபாரி ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப களைப்பா இருந்ததுனால அந்த மரத்துக்கு கீழே படுத்து தூங்கிட்டாரு. கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த மரத்துல இருந்த குரங்குகள் அவரோட எல்லா தொப்பிகளையும் தூக்கிட்டு போயிருச்சுன்னு. அப்போ அவர் அங்க இருந்த ஒரு கல்லை எடுத்து அந்த குரங்கு மேல எரிஞ்சிருக்காரு. அதுவும் அந்த மரத்துல இருந்த ஒரு காயை பிடுங்கி அவர் மேல எரிஞ்சிருக்கு. அப்போ நாம என்ன செய்யறோமோ அதை அந்த குரங்குகளும் திரும்ப செய்யும்னு புரிஞ்சுக்கிட்ட அவரு தன்னோட தலையில இருந்த ஒரு தொப்பியை தூக்கி தரையில வீசுறாரு. உடனே எல்லா குரங்குகளும் தொப்பியை தூக்கி தரையில வீசிருச்சாம். சந்தோஷமா அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. பல வருஷம் கழிச்சு அவருக்கு வயசாகிருது. அப்ப அவர் தன்னோட பேரனை கூப்பிட்டு நடந்த விஷயத்த சொல்லி, தொப்பி விற்க போகும்போது இந்த மாதிரி குரங்குகிட்ட எப்படி கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு இறந்தும் போயிடுறாரு. கொஞ்சம் வருஷத்துல அந்த சின்ன பையனும் பெரியவனாயிடுறான். அவனும் தாத்தாவோட தொப்பி வியாபாரத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் அதே காட்டு வழியா அவனும் போக வேண்டி வருது. அவனும் அசந்து தூங்குறான். குரங்குகளும் தொப்பியை தூக்கிட்டு போயிருது. அப்போதான் தாத்தா சொன்ன குரங்குகள் இதுதான்னு அவனுக்கு தெரியுது. அப்போ அவன் தாத்தா சொல்லி கொடுத்த தந்திரத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறான். உடனே தன்கிட்ட இருந்த ஒரு தொப்பிய தரையில தூக்கி வீசுறான். ஆனா இப்போ அவன் தாத்தா சொன்ன மாதிரி நடக்கல. அதுக்கு பதிலா ஒரு குரங்கு கீழே இறங்கி வந்து அவன் கன்னத்துல பலார்னு ஒரு அறை விட்டுட்டு சொல்லிச்சான், உனக்கு மட்டும்தான் தாத்தா இருப்பாரா, எங்களுக்கு இருக்க மாட்டாரா, எங்களுக்கும் அவர் மனுஷங்களை பத்தி சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க மாட்டாரான்னு. அதை கேட்டு அவன் அதிர்ச்சியில தங்கிட்ட இருந்த மிச்ச தொப்பிகளை எடுத்துக்கிட்டு கன்னத்துல கையை வச்சுக்கிட்டே அந்த காட்டை விட்டு போயிட்டானாம். இப்போ இதுல என்ன தத்துவம் இருக்குதுன்னு தானே யோசிக்கிறீங்க? இருக்குங்க. அது என்ன தெரியுமா? எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கான தீர்வு எல்லா காலத்துக்கும் பொருந்தாது. அது மாதிரி தாங்க நம்ம T N P S சிலையும் பல வருஷமா ஒரே மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கிறத முத நிறுத்திட்டு உங்களோட படிக்கிற டெக்னிக்கை மாத்துங்க. இப்போ இருக்கிற இந்த காம்படிஷன் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்மார்ட்டா படிங்க. இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி படிச்சு வேலைக்கு போனவங்களோட மோட்டிவேஷனையும் ஸ்டடி பிளானையும் யூடியூப்ல பார்த்துட்டு அதையே ஃபாலோ பண்றதை முத நிறுத்துங்க. இப்போ இருக்கிற உங்களோட சக போட்டியாளர்களுக்கு ஏற்ப உங்களோட வே ஆஃப் ஸ்டடியை மாத்துங்க. அதுதாங்க இந்த கதையில குரங்கு நம்மளுக்கு சொல்ற தத்துவம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த வருஷம் வேலைக்கு போறது உறுதி.